தீராத கடன், அதாவது கழுத்தை நெரிக்கும் கடன். அதாவது சொல்லுவாங்க, கடன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனை குன்றி குவித்து விடும், அதாவது கொன்று குவித்து விடும் ஒரு விஷயம் இருந்தாலும் குன்று அப்படின்னாக்க மனசு குன்றி போய் விடுவாங்க. இந்த கடன் சுமையை தாங்குவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து சொல்லால் அடிக்கும், அடுத்தது கல்லால் அடிக்கும், அதுக்கப்புறம் முள்ளால் அடிக்கும். அப்படின்னா முள் மாதிரி குத்தும், உங்களுக்கு வர வேண்டியது வராம இருக்கும், கொடுக்க வேண்டியது கொடுக்க முடியாம போயிருக்கும். காரணம் எண்ண அலைகள். வெட்டி வேர் உள்ள போட்டுக்கிறோம், தர்பை உள்ள போட்டிருக்கோம், மஞ்சள் போட்டிருக்கோம். மங்களகரத்துக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஆறா தடைப்பட்டிருக்கா அதை சரி பண்ணிடும். தடங்கல்கள் பீடைகள் சரி பண்ணி விட்டுடும். எந்த கோளாறாக இருந்தாலும் அதை சரி பண்ணி விட்டுடும். இப்படி இயற்கையாகவே செய்த ஒரு அழகான ஒரு மூலிகை கலவையில் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் தீர்வு. ஆனா கடன், அதே மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா உள்ள வெளியில போன பணம் வரல, ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பேராபத்து இருக்கு, கொடுக்கல் வாங்கலில் சிக்கல் இருந்தால், சொத்து பிரச்சனைகள் இருந்தால், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாடம் தான் அடுத்தவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அழுக்கு அடுத்த செகண்டரி, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம். இதுல இருந்து தப்பிக்கிறது எப்படிங்கிற ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முன்னோர்கள் கொடுத்த ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. தீராத கடன், அதாவது கழுத்தை நெரிக்கும் கடன். அதாவது சொல்லுவாங்க, கடன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனை குன்றி குவித்து விடும், அதாவது கொன்று குவித்து விடும் ஒரு விஷயம் இருந்தாலும் குன்று அப்படின்னாக்க மனசு குன்றி போய் விடுவாங்க, மனசு சுதந்திரம். எவ்வளவு பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் கடன் சுமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய சுமை வேணாலும் தாண்டிடலாம். ஆனா இந்த கடன் சுமையை தாங்குவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து சொல்லால் அடிக்கும், அடுத்தது கல்லால் அடிக்கும், அதுக்கப்புறம் முள்ளால் அடிக்கும். அப்படின்னா முள் மாதிரி குத்தும். அதே மாதிரி எல்லா வாழ்க்கையிலும் யாரா இனிமையா பேசினாலும் அது காதுல கத்துற மாதிரியே இருக்கும். அப்போ நிம்மதியை இழந்து விடுவோம். இப்ப கடன் அப்படிங்கிறது இல்லாத ஆளே கிடையாது. அதாவது கடன் பட்டார் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அரசனும் கடன் தான், ஒவ்வொரு அரசியலும் கடன் தான், ஒவ்வொரு அரசியல் இயக்கமும் கடன் தான், ஒன்று கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். ஆனா இதெல்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா சந்தோஷம். ஆனால் அது ஒரு அளவுல மேல போகும்பொழுதுதான் என்ன ஆகுதுன்னா ஒரு மனிதனை கழுத்தை நெரிக்கும், அன்பை நெரிக்கும், அதாவது நட்பை முறிக்கும், இப்படி பல விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்கொண்டு கொண்டே இருக்கும். ஸோ இதுல இருந்து தப்பிக்கிறது எப்படிங்கிற ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முன்னோர்கள் கொடுத்த ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ். வெட்டி வேர் நீங்க நாட்டு மருந்து கடையில வாங்கி வச்சுக்கணும். ஒரு சட்டி, புது சட்டி, அதாவது குழம்பு வச்சது இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இதுக்குன்னே தனியா வச்சுக்கலாம். இந்த புது சட்டியில என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா வெட்டி வேற உள்ள போட்டணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தர்பை, அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது மஞ்சள் ஒரு கைப்பிடி, அவ்வளவுதான். பச்சை கற்பூரம் போட்டு அதுக்கு மேல கற்பூரம் மாதிரி ஏத்திட்டு இந்த கையில ஏந்திக்கணும். அந்த சட்டி பார்த்தீங்கன்னா கையில வச்சுக்கணும். கீழே சுடாம இருக்கிறதுக்கு நீங்க துணி வச்சுக்கலாம். சின்ன சட்டியா இருந்தா போதும். இல்ல வெட்டி வேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தர்பை உள்ள போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மஞ்சள் ஒரு கைப்பிடி போட்டுக்கிறீங்க. பச்சை கற்பூரத்தை மட்டும்தான் நீங்க ஏத்துறீங்க, அப்படியே எரியும். கொஞ்சம் உடம்புல எல்லாம் சட்டையில எல்லாம் படாம அழகா கையில வச்சுக்கோங்க.
இப்பதான் நீங்க வந்து என்னை பற்றி கொள்ளும், அதாவது உங்க ஒரு பீடைன்னு வச்சுக்கோங்களேன், கடன்ன்றது ஒரு தொந்தரவு தானே, இது என்னை விட்டு போக வேண்டும், அவ்வளவுதான். இது உங்களால பிடிக்க முடியாது, நீங்க ஃப்ரெண்டோ ஒரு டேபிள்லயோ அதை கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. கையில வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த எனர்ஜி ஃபுல்லா அதுல போகும். நம்மளுடைய தாக்கம் ஏதோ ஒரு பிடி இருக்கும், இந்த பிடியை தான் பிடித்து கொண்டு தலையை ஆட்டாக ஆட்டி கொண்டிருக்கும், பேய் பிடித்தது போல. இந்த கடன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாங்கிக்கிட்டே இருப்போம், வாங்கிக்கிட்டே இருப்போம். இங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிக்கல் தான் இதை வாங்க வைக்கும். உங்களுக்கு வர வேண்டியது வராம இருக்கும், கொடுக்க வேண்டியது கொடுக்க முடியாம போயிருக்கும். காரணம் எண்ண அலைகள், அடுத்தது கிரக கோச்சாரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியான ஒரு சில பிரச்சனைகள், மனித கோளாறு, கந்திருஷ்டி, ஏதோ ஒண்ணு நம்மளை வந்து அடைச்சி வச்சிருக்கோம். இந்த வெட்டி வேர் இருக்கு பாத்தீங்களா, அதை வெற்றி வேராக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு ரகசியம்தான். அப்போ வெட்டி வேர் உள்ள போட்டுக்கிறோம், தர்பை உள்ள போட்டிருக்கோம், மஞ்சள் போட்டிருக்கோம் மங்களகரத்துக்கு. இப்ப கையில புடிச்ச முடிஞ்ச வரைக்கும் தான். உங்களால முடியலன்னா கொஞ்ச நேரம் கையில வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாவது. கீழே ஒரு துணியோ ஈர துணியோ பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபுல் ஹேண்ட் போட்டிருந்தீங்கன்னா மடிச்சு விட்டுக்கோங்க. லேடிஸ் வந்து சாரீஸ் பத்திரமா வச்சுக்கோங்க. நல்லா பாதுகாப்பா இருந்து கொஞ்சம் கையில நின்னுட்டு என்னை பற்றி கொண்டிருக்கும் தீராத கடன், நான் கடன் சுமையிலிருந்து விடுபட வேண்டும். அதற்காக என் உடம்புலையோ என்னோட ஜீவன்லயோ என்னோட ஆன்மாலேயோ இந்த வீட்லயோ எதாக இருந்தாலும் இந்த தீயில் எரிந்து சாம்பலாக வேண்டும். இனி வருங்காலம் நான் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். அவ்வளவுதான் மனசுல நினைச்சாலே போதும். அது உங்க இஷ்டத்துக்கு உங்க மனசுல எப்படி போடுதோ. சோ இப்ப எரியிற நெருப்புல இருக்கக்கூடிய அந்த வெட்டி வேர், அந்த தர்பை, அதுக்கப்புறம் மஞ்சள், இந்த மூணும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய ஆறா தடைப்பட்டிருக்கா அதை சரி பண்ணிடும், தடங்கல்கள் பீடைகள் சரி பண்ணி விட்டுடும், எந்த கோளாறாக இருந்தாலும் அதை சரி பண்ணி விட்டுடும். இப்படி இயற்கையாகவே செய்த ஒரு அழகான ஒரு மூலிகை கலவையில் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் தீர்வு. அந்த தீர்வுக்கு தான் நம்ம இந்த பரிகாரம். இந்த தீர்வு அப்படிங்கிறது கடன் தீர்க்கும் பரிகாரம். இந்த தீர்வுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. தீர்ப்புக்கு இணையான ஒன்றுதான் தீர்வு. ஒரு விஷயம் இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து இருக்காங்க, இந்த தீர்ப்பு நல்லதா வரணும், இல்லைன்னா கெட்டதா வரணும். இந்த வகையான பரிகாரங்கள் தீர்ப்பு நல்லதாக மட்டுமே வருவதற்கு இது வந்து கடனுக்காக மட்டுமே அழகா இந்த ஃபார்முலா சொல்லியிருக்காங்க. மற்ற ஏதாவது தடைகள் ஓடியறதுக்கு நம்ம இதை செஞ்சுக்கலாம். ஆனா கடன் அதே மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா உள்ள வெளியில போன பணம் வரல, ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பேராபத்து இருக்கு, இந்த வருங்காலங்கள்ல இதுல சிக்கல்ல இருந்து வெளிப்படணும், அந்த மாதிரியான சங்கல்பம் இந்த சங்கல்பத்தை பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ரகசியமான வெற்றி நடக்கும். இது வந்து கை கண்டு அந்தந்த காலத்துல அரசர்களே பயன்படுத்திய, நான் போறேன் இந்த காரியத்தை வெற்றி அடையணும், நாங்க நிறைய சிக்கல் இருக்கு, இந்த சிக்கலை தீர்க்கும் பரிகாரம் தான் முக்கியமானது. இந்த கடன் சிக்கல்ங்கிறது தான் பெரிய விஷயம். இருக்கிறதுலயே ரொம்ப சிக்கல் என்ன கடன். இது தீர்ந்தா ஒருத்தர் நிம்மதியாயிடுவாங்க. நிம்மதியா இருந்துச்சுனாக்கா அடுத்தடுத்த வேலையில நிம்மதியா போய் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. சோ கொடுக்கல் வாங்கலில் சிக்கல் இருந்தால், சொத்து பிரச்சனைகள் இருந்தால், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாடம் தான் அடுத்தவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அழுக்கு அடுத்த செகண்டரி, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீயதை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு பரிகாரம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பீடைகளை ஒழிப்பதற்கான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். மண் சட்டி இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பொது சட்டியா வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் வாங்கிக்க வேணாம், ரொம்ப சின்னதா. வெட்டிவேர், தர்பை, மஞ்சள், இந்த மூணு தான் மெயின் இன்கிரீடியன்ஸ். எரிய வைக்கிறதுக்கு ஒரு பச்சை கற்பூரம் மட்டும் இருந்தாலே போதும். நீங்க எடுக்கும் போது மூஞ்சில அடிச்சிடாமலையோ இல்ல கையில அடிச்சிடாமலையோ உங்களுடைய அந்த கிளாத்திங்ல படாமலேயோ கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் கையில வச்சுக்கோங்க. சுடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஏற்ற மாதிரி ஒரு டேபிள்ல வச்சுக்கோங்க. ஸோ இந்த கொஞ்ச நேரம் இருக்கக்கூடிய இந்த கையில் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லா நெகட்டிவையும் சட்டி மண் சட்டி இழுத்துரும், அங்க எரியிற நெருப்புல இருக்கக்கூடிய மூலிகைகள் இழுத்துரும். அதனாலதான் கையில வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல. ஸோ மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த கடன் மட்டும் ஒருத்தவங்களுக்கு தீர்ந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க அடுத்த அடுத்த வேலையை அவங்க பாட்டுக்கு நிம்மதியா பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு நல்ல விஷயத்தையும் எப்படிப்பட்ட ஒரு தீய சக்தியையும் ஒழிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்துல பரிகாரத்தை முடிச்சிருக்காங்க பாருங்க பெரியவங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பரிகாரத்தை இந்த சில அமாவாசையில பண்ணலாம். எப்ப செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அமாவாசையில பண்ணலாம், பௌர்ணமியில பண்ணலாம், வெள்ளிக்கிழமை, செவ்வாய், இந்த மாதிரியான நாட்கள்ல பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப வசதியா இருக்கு, மற்ற நேரத்துல டைம் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில கூட பண்ணலாம். இதற்கு வந்து நாள் கிழமைகள் வந்து பெருசா வந்து ஓலைச்சுவடியில குறிப்பிடவில்லை. ஆனால் இதுல முக்கியமா செவ்வாய் வெள்ளி செஞ்சா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரெஸ்ட் டைம்லயே பண்ணலாம். செவ்வாய் வெள்ளி அந்த கிரகண காலங்கள். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அமாவாசை பௌர்ணமிகள்ல இது அழகாவே செய்யலாம். இதை செய்யும் பொழுது நம்ம சரணாகதியோடு நம்ம கிட்ட இருந்து ஒரு அந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, நம்ம கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது எனர்ஜி இல்லாம நம்ம மனசுல நினைக்கணும் நெகட்டிவ் எனர்ஜி, தடங்கல்கள், கடன் தீர்க்க வேண்டும், என்ன தடை, இது எல்லாத்தையும் மனசால சொல்லணும். ஏன்னா சொல்வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எதை நீங்க வெளியில ஏத்துறீங்கிறத நீங்க சொன்னா மட்டும் தான் இந்த மூளை அதை ரிலீஸ் பண்ணும், இல்லைன்னா பண்ணாது, பண்ணி பிரயோஜனம் இல்லை. இதான் பாருங்க ஒரு சயின்டிபிக் லாஜிக். இந்த மூளை என்ன வேணாலும் செய்யும் உங்களுக்காக, ஆனா சொன்னா மட்டும்தான் செய்யும். அதனால நீங்க என்ன தேவையோ அதை உள்ள வச்சுக்கோங்க, எது தேவையில்லையோ அக்னியில கரைக்கிறீங்க. இதை மட்டும் தெளிவா சொல்லுங்க போதும். இன்ஸ்ட்ரக்ஷன் is more important. செஞ்சு பயனடைங்கள். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.